அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's Kitchen. போன வீடியோவில் நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். இது நெக்ஸ்ட் டேலேருந்து நான் எடுத்த வீடியோ தான். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் பொண்ணு கல்யாணத்துக்காக தான் வந்திருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோ எதுவுமே போடுறதுக்கு முடியல எனக்கு. அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வெள்ளிக்கிழமையிலேருந்து மேரேஜ் அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எடுத்த வீடியோவை நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். வாங்க வீடியோக்கு போகலாம். நாங்கள் வந்து நேற்று நைட்டு வந்து கிளம்புனோம். இது வந்து அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இப்போ தூத்துக்குடி வந்தாச்சு. இதுக்கு முந்தின ஸ்டாப்லேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இறங்கிடுவாங்க. அதனால் கடைசியாக ஸ்டேஷன் போகிற வரைக்கும் இந்த மாதிரி தான் ஃபுல்லாக காலியாக இருக்கும். பதட்டம் எதுவும் இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ட்ரெயின் எங்கேயும் கிளம்பாது. இதுதான் கடைசி ஸ்டாப்பு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து ஸ்டேஷனில் இறங்கியாச்சு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்திருந்தாங்க கூட்டிகிட்டு போகிறதுக்காக. ஸோ அவங்க கூடயே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிட்டோம். வீடு வந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. நடந்து போனோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும். நாங்கள் வந்து ஆட்டோவில் வந்ததுனால 5 நிமிஷத்துலேயே வீட்டுக்கு வந்துட்டோம். கல்யாணத்துக்காக வீட்டு வாசலில் பார்த்திங்கன்னா பந்தல்லாம் கட்டியிருந்தாங்க. என்னோடய தங்கச்சி கல்யாணம் அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரி வீட்டில் வந்து பந்தல்லாம் போட்டு. அப்படியே அதே சந்தோஷத்தோடு பார்த்திங்கன்னா அந்த ஃபுல் டே வந்து அப்படியே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே தான் நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அண்ணன் வீட்டுக்கு தான். பக்கத்துலேயே தான் அண்ணன் வீடு அம்மா வீடுலாம் அடுத்து தான் இருக்குது. இப்போ வந்து கல்யாண வீடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அதை அப்படியே ஃபுல்லாக நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம ஊர்லலாம் அடுப்படி, அதாவது கிச்சன் வந்து பெரிய சைஸாக தான் கட்டியிருப்பாங்க. சமையலும் பண்ணிக்கலாம், அங்கேயே பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் கிச்சனாக தான் இருக்கும். நான் பிறக்கறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா கட்டின வீடு, அதனால் கிச்சன் எதுவுமே மாற்றலை, அப்படியே தான் இருக்குது. பெயிண்ட்லாம் அடித்ததுனால பார்க்க கொஞ்சம் க்ளீனாக இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே மதிய சமையல் இங்கே தான் அப்படிங்கிறதுனால நைட்டே அண்ணன் ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா தூத்துக்குடி கடற்கரையில் வந்து மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நைட்டே போனோம் அப்படின்னா தான் கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கும் அப்படின்னு மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அம்மா வீட்டில் நேற்றே சீனி கிழங்கு வாங்கி வச்சுருந்தாங்க. அதை பார்த்ததும் பிள்ளைங்க அவிச்சு கேட்டாங்க அப்படின்னு காலையிலே சூடாக சாப்பிடட்டும் அப்படின்னு அவிச்சு கொடுத்துட்டு அங்கே போயிட்டாங்க. சீனி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இங்கே நான் நிறைய சீனி கிழங்கு வச்சுருக்கேன், ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லை. ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இனிப்பாக இருந்துச்சு. அதனால் பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த சீனி கிழங்கோட டேஸ்ட்டு. இப்போ மீதி ஒரே ஒரு பீஸ் இருந்துச்சு, அதை வந்து அம்மா கொடுத்துடலாம் அப்படின்னு இங்கே வந்துட்டேன். இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்ததுக்கப்புறம் அக்காவை மட்டும் பார்க்க முடியாமல் இருக்கிறதுனால அக்கா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் காலை சாப்பாடு முடிச்சுட்டு நாங்கள் வந்து அடுத்த அக்கா வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம்.
போயிட்டு வந்துட்டு அந்த மற்ற வேலையை பார்ப்போம்.
இப்போ நாங்கள் வந்து அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அக்கா வீடு வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால அடிக்கடி பார்க்க முடியாது அப்படின்னு இந்த மாதிரி யாராவது போய் பார்க்கும்போது நாங்கள் எல்லோரும் ஒன்றா கிளம்பி வந்துடுவோம். இப்போ இவங்க எல்லோரும் என்னையும் பார்க்க வரும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அதே மாதிரி நாங்கள் வந்திருந்தது எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் அக்கா தங்கச்சிலாம் சின்ன வயசில் இருக்கும்போது எல்லாமே ஒரே வீட்டில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையுமே இல்லை. சண்டை போடுவோம், ஜாலியாக இருப்போம். ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் பிள்ளைங்கன்னு வந்ததுக்கப்புறம் எல்லாம் அப்படியே தனித்தனியாக பிரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் எப்போமாவது மறுபடியும் ஃபேமிலியில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வரும்போது நாங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறது பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தங்கச்சி பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் வருவாள். அவளையும் பார்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் அதலக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதலக்காய் பார்த்ததும் ரொம்பவே ஆசையாயிட்டு சாம்பார் வச்சுட்டு அதலக்காய் பொரித்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதலக்காய் வந்து சாப்பிட முடியல. அண்ணன் வீட்டில் சாப்பாடு அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அக்கா வீட்டில் இன்றைக்கி வந்து கடுங்காப்பி போட சொல்லிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சே குடித்த மாதிரி அப்படின்னு அது கடுங்காப்பி போட்டு வச்சுட்டா. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பா நிறைய பொரியலில் வச்சுட்டா சாப்பிடுங்க அப்படின்னு. ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா பிஸ்கட்டும் சாக்லேட்டும் வச்சுருக்கா. அவட்ட என்னெல்லாம் ஸ்நாக்ஸ் வச்சுருக்காளோ அது எல்லாத்தையும் எங்களுக்கு எடுத்து வச்சுருவான். அதோடு பார்த்திங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் நேரத்துலேயே கிளம்பிட்டோம். அக்கா வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அண்ணன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சு. ஏன்னா மதியம் சாப்பாடு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி இலை பறிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மருதாணி இலை வந்து நல்லா மரம் மாதிரி வளர்ந்து நின்றுச்சு. சரி இதுலேருந்து மதியம் பறித்தோம் அப்படின்னா தான் நைட்டு அரைச்சி வைக்க முடியும் அப்படின்னு நான் வந்து மருதாணி இலை பறிக்க வந்துட்டேன். இந்த மருதாணி இலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கலர் வந்து நல்லாவே பிடிக்கும் அப்படின்னாங்க. மருதாணி செடி உருவும் போதே பார்த்திங்கன்னா கையில் நல்ல கலர் பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் இப்போ மரம் பெரிய மரம் அப்படிங்கிறனால உருவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து கொஞ்சம் நேரம் மருதாணி செடி வந்து உருவி கொடுத்துருந்தாங்க. குச்சியோட கொஞ்சம் உருவிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இலையை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் தங்கச்சி பையன் வந்து மைமா நான் உங்களுக்கு வந்து உருவி தரேன் அப்படின்னு அவன் தான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். இது அரைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கு அரைச்சிடலாம், அப்போ தான் ஒரு 10-11 மணிக்கு வைக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. மருதாணி இலையை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் புளி வச்சுட்டு நானும் தங்கச்சி சேர்த்து நல்லா அரைச்சோம். கையில் நல்லாவே பிடிச்சிருந்தது. மருதாணி இலை பார்த்திங்கன்னா நைட்டு படுக்கும்போது தான் வைக்கணும். அதனால் சரி சும்மா இருக்க டைம் மெஹந்தி டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு அக்கா பொண்ணுகிட்ட சொல்லியிருந்தேன். அதனால் கையில் வந்து மெஹந்தி போட்டுகிட்டு இருந்தா. மெஹந்தி காஞ்சி கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா மச்சி வந்து எனக்கு மருதாணி இலை வச்சு விட்டுருந்தாங்க கையில். அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு 2 கையிலையும் மருதாணி இலை வச்சு விட்டுட்டு திரும்ப அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. இதுக்கே பார்த்திங்கன்னா நைட் 2 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் நெக்ஸ்ட் டே அதாவது கல்யாணத்தன்னைக்கு தான் திரும்ப நான் வீடியோ எடுத்திருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு ரெடி ஆயாச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா காலையில் பொண்ணு ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் கிளம்பி பிள்ளைங்களை ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆகிட்டு. நாங்கள் மண்டபத்துக்கு வந்து கிளம்புற டைம் தான் நானே பார்த்துருந்தேன். அவளே பார்த்திங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ரெடியாகி வந்துட்டா.
தங்கச்சி மட்டும் வர வேண்டியது இருந்துச்சுன்னா அவளும் வந்துட்டா காலையிலேயே. அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லோரும் வச்சிருந்த மருதாணியை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்னு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். மருதாணியில் வச்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே குளிர் வந்துட்டு, அம்மா தங்கச்சிக்கெலாம். நான் வந்து காலையில் தான் எடுத்திருந்தேன். எனக்கு வந்து நல்லா டார்க்காக பிடிச்சிருந்துச்சி மெஹந்தி. இப்போ பார்த்திங்கன்னா கல்யாண மஹாலுக்கு வந்தாச்சு. பக்கத்துலேயே தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் நடந்தே வந்துட்டேன். ஸோ அண்ணன் பையன் ஃப்ரெண்டு எல்லோரும் சேர்ந்து இங்கே பக்கத்தில் கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பொண்ணு மட்டும் காரில் வந்துடும். அதனால் நான் இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பொண்ணு வந்ததுக்கப்புறமா உள்ளே வரும்போது கழுத்தில் மாலை போட்டுட்டு உள்ளே கூட்டிகிட்டு வரணும். என் பொண்ணு தான் வந்து இப்போ கழுத்தில் மாலை போட போகிறா. மாலை போட்டதுக்கப்புறமா உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இதுக்கப்புறம் உள்ளே வந்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்லேயும் எல்லோரும் வந்துட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா பொண்ணுக்கான பட்டு கொண்டு வந்து உடுத்த வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் துவா எல்லாம் கேட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளை வந்து நிக்கா புக்கில் வந்து சம்மதம் அப்படின்னு கையெழுத்து வாங்குவாங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா நானும் தங்கச்சியும் வீட்டுக்கு போயிட்டோம். என்னால் வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல. இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா பொண்ணுக்கு வந்து மகர் கொடுக்கணும் கண்டிப்பாக. இது கொடுத்து தான் பார்த்திங்கன்னா திருமணம் முடிக்கணும். அதனால் மாப்பிள்ளை வீட்டில் என்ன முடியுமோ அதை வந்து அவங்க கொடுத்து பொண்ணை வந்து திருமணம் முடிக்கணும். அதுக்கப்புறம் பொண்ணுக்கு வந்து கழுத்தில் செயின் போடுவாங்க, தாலி செயின் சொல்லக்கூடிய ஒரு செயின் போடுவாங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கடைசியாக பொண்ணு மாப்பிள்ளை வந்து கை பிடிச்சி கொடுக்கணும். பொண்ணோட அத்தை வந்து மாப்பிள்ளை கையோட பொண்ணு கை கொஞ்சம் நேரம் சேர்த்து வச்சுட்டு ரெண்டு பேரையுமே, அதாவது பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் வெளியே ஸ்டேஜில் கூட்டு வந்து அந்த மேடையில் உட்கார வச்சுருவாங்க. மண மேடையில் பெரியவங்கெல்லாம் அவங்கள பார்த்து துவா செஞ்சுட்டு வாழ்த்துவாங்க, பால் மூலம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வேலைகள் தான் அடுத்தடுத்து நடக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக பார்த்திங்கன்னா அல்லாஹ் நாடின மாதிரி சிறப்பாக இவங்களோட கல்யாணம் நடந்து முடிஞ்சுது. இங்கே எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் எல்லோரும் மனசுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வீட்டிலேயே இவ்வளோ வருஷமாக வளர்ந்து நம்ம பொண்ணு இன்னொரு வீட்டுக்கு போகிறா அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் இவங்களுக்கு கிடச்சிருக்க அந்த புது லைஃப் இன்னும் சிறப்பாக அமையணும்னு இவங்களுக்காக துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் துவா செய்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே, அதாவது கல்யாணத்துக்கு அடுத்த நாள் மாப்பிள்ளை வீட்டில் வந்து வலிமா வச்சுருப்பாங்க. பொண்ணு வந்து அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா வலிமாவுக்கு போயிட்டு வலிமா விருந்து முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணு அங்கேருந்து இங்கே கூப்பிட்டு வந்துடுவோம். அதுக்காக தான் கிளம்பிகிட்ருக்கோம். நம்ம தான் சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னாலே 12 மணி ஆக்கிடுவோமே. அதே மாதிரி லொஹர்கிட்டே ஆயிடுச்சு நாங்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கு.
இந்த பள்ளி வந்து வீடு பக்கத்துலேயே தான் இருக்குது. நேற்று கல்யாணம் முடிஞ்ச அதே மஹாலில் தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் வந்துடும். அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வலிமா எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னா இங்கேருந்து, அதாவது தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலிக்கு போகணும். அங்கே தான் இன்றைக்கி வந்து வலிமா ஃபங்க்ஷன். அங்கே போகிறதுக்காக தான் பஸ்ஸுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நேற்று கல்யாணத்தில் நான், தங்கச்சி, அக்கா நாங்கள் 4 பேரும் பார்த்திங்கன்னா ஒரே கலரில் வந்து சாரீ உடுத்திருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வலிமாக்கு வந்து சாரீ வந்து வேறு கலரில் தான் உடுத்திருந்தோம். ஆனால் தங்கச்சியும் அக்காவும் பார்த்திங்கன்னா வர முடியல. அதனால் நானும் இன்னொரு தங்கச்சி 2 பேரும் மட்டும் தான் போயிருந்தோம். அவங்க 2 பேரும் வராமல் இருந்தது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் பஸ்ஸில் போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக பேசி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் இப்போ ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். இந்த வலிமா ஃபங்க்ஷன் வந்து ஒரு மஹாலில் தான் வச்சுருந்தாங்க. அங்கே தான் நடந்துச்சு. இதுக்கப்புறம் வலிமா விருந்து நல்லபடியாக முடிஞ்சது. அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையை வந்து மறு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுவோம். அதாவது எங்கள் வீட்டுக்கு, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம். இதோடு பார்த்திங்கன்னா வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலில் அண்ணன் பொண்ணோட கல்யாண ஃபங்க்ஷன் அவங்க கூட ஷேர் பண்ணதில் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா இவங்களுக்காகவும் எங்களுக்காகவும் கண்டிப்பாக துவா செய்யுங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.